வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு நேற்று நீதிமன்றம் கூறிய ஒற்றை வார்த்தை எடப்பாடி பழனிசாமி தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்குத்தான் செய்தியாக மாறியிருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை இந்த செய்தி ஏற்படுத்தியிருக்கிறது. இத்தனை மாதங்களாக எடப்பாடிதான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று தம்பட்டம் அடித்து கொண்டிருந்த எடப்பாடி மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நீதிமன்றம் யாருக்கு நீங்கள் பொதுச் செயலாளர், அதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது, ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி நீங்கள் பொதுச் செயலாளர் என்று அறிவிக்கலாம், இதற்கு முன்பாக இணை ஒருங்கிணைப்பாளர் என்று தானே உங்களது பெயரில் இடம்பெற்றிருந்தீர்கள், தற்பொழுது எப்படி பொதுச் செயலாளர் என்று மாற்றினீர்கள் என்ற கேள்வியே அடுக்கடுக்காக நீதிமன்றம் கேள்வியை முன்வைத்தது. வேறு வழியில்லாமல் பொது மன்னிப்பு கேட்டுவிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த வழக்கானது அடுத்த வாரம் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வர உள்ளது. இதிலிருந்து நமது அனைவருக்கும் தெரியக்கூடிய விஷயம் என்னவென்றால், பொதுச் செயலாளராக எடப்பாடி தற்பொழுது பதவி ஏற்றாலும் அது செல்லாது அல்லது செல்லும் என்ற இரு வார்த்தைகள் இன்னும் வெளிவரவில்லை. ஆகையால் அவரை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நேற்று கூட தென்காசியில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் உங்களை எங்களால் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று தெள்ளத் தெளிவாக அறிவித்து விட்டார்கள். இதுவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்குத்தான் செய்தியாக மாறியிருந்தது. மீண்டும் நீதிமன்றமும் இதை உறுதிப்படுத்தும் விதமாக அறிவித்திருப்பதால் சசிகலா அவர்கள் சொல்வது போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைந்துவிடும். தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் சசிகலா அவர்கள் நினைத்தது போல்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பும் உறுதியாகிவிட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவி மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்குள்ளான பதவியாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருப்பதற்கு தகுதி இல்லை என்ற ஆதாரமும் ஓபிஎஸ் அவர்களிடம் இருந்து கொடுக்கப்பட்டால் அந்த பொதுக்குழுவே செல்லாது என்று நீதிமன்றம் அறிவித்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆதரவாளர்களும் சசிகலா மற்றும் ஓபிஎஸ்க்கு வந்துவிடுவார்கள். கட்சியிலிருந்தும் எடப்பாடி நீக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகளும் வெளியாகியுள்ளது.